வணக்கம். ஆவாரம் பூவில் ஏராளமான மருத்துவ குணங்கள் அடங்கியுள்ளன என்பது நமக்கு தெரியும். அதில் முக்கியமான ஒன்று சர்க்கரை நோயினை கட்டுக்குள் வைத்திருக்க இது உதவும் என்பது. இன்று இந்த ஆவாரம் பூவை நம் அன்றாட வாழ்க்கையில் எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்றும் ஆவாரம் பூவில் அடங்கியுள்ள மருத்துவ குணங்கள் என்னவென்றும் தெரிந்து கொள்வோம். ஆவாரம் பூ 100 கிராம், வெந்தயம் 100 கிராம், பயத்தம்பருப்பு 1/2 கிலோ ஆகியவற்றை கலந்து மெஷினில் அரைத்து கொள்ளுங்கள். இந்த பவுடரை வெந்நீரில் கரைத்து வாரம் இருமுறை தலைக்கு அலசி வந்தால் கருகருவென கூந்தலை பெறலாம். ஆவாரம் பூவின் பட்டை, வேர், இலை என அத்தனையும் நோய் எதிர்ப்பு சக்தியை தந்து ஆரோக்கியமாக வைத்திருக்கும். வெயிலில் வெளியே செல்லும் போது ஆவாரம் இலையை தலையில் வைத்து கட்டி சென்றால் உஷ்ணம் தாக்காது, கொத்து கொத்தாக முடி கொட்டுவதை தடுக்கும். ஃப்ரெஷ் ஆவாரம் பூ, செம்பருத்தி பூ, தேங்காய் பால் தலா 1 கப் எடுத்துக்கொண்டு வாரம் ஒரு தடவை அரைத்து தலைக்கு குளியுங்கள். உடல் குளிர்ச்சியாகி முடி கொட்டுவது உடனடியாக நின்று கூந்தலும் வளரத் தொடங்கும். ஒரு பிடி ஆவாரம் பூவை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டுங்கள். தலைக்கு குளிக்கும்போது கடைசியில் இந்த தண்ணீரில் ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிந்து விட்டு தலையில் ஊற்றி குளித்தால் முடி பளபளப்பாகும். ஆவாரம்பூ கொழுந்து, ஆவாரம் பட்டை, வேர் இவற்றை சம அளவு எடுத்து நிழலில் உலர்த்தி இடித்து மெல்லிய துணியால் சலித்து கொள்ளுங்கள். இந்த பொடியுடன் பசு நெய் கலந்து சூரணமாக செய்து 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர உள் மூலம் குணமாகும். ஆவாரம் பூக்களுடன் பருப்பு, வெங்காயம் சேர்த்து கூட்டு போல் செய்து சாப்பிட்டு வந்தால் உடம்பின் பளபளப்பு கூடும். தண்ணீரில் 1-2 ஆவாரம் பூக்களை ஊற வைத்து அந்த தண்ணீரை குடியுங்கள். அதீத தாகத்தை போக்கும், சிறுநீரை பெருக்கும், உடல் துர்நாற்றத்தை துரத்தும். ஆவாரம் பூக்களை வதக்கி ஒரு மெல்லிய துணியில் சுற்றி கண்களில் ஒத்தி எடுங்கள். சூட்டினால் ஏற்படும் கண் நோய் குணமாகும். ஆவாரம் பட்டையை கஷாயம் வைத்து வாயை கொப்பளித்தால் வாய் துர்நாற்றம் போகும். ஆவாரம் பூ, அதன் பட்டை, பனங்கற்கண்டு, வால் மிளகு, ஏலக்காய் சேர்த்து தண்ணீர் விட்டு பாகு போல் காய்ச்சி அதில் பால் கலந்து குடித்து வர உடம்பு வலுவடையும், சர்க்கரை நோயும் கட்டுக்குள் அடங்கும். மேலும் இது போன்ற தகவலை அறிந்து கொள்ள தொடர்ந்து tamil thagaval சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.